على سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا وشفينا وحبيبنا ومولانا محمد وبارك وسلم عليه. அல்லாஹ்வுடைய மாபெரும் அருளாலும் கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருள் பார்வையாலும் குதுபுனா கௌசனா கௌசலாலம் தஸ்தகீர் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நல்லாசியாலும் அவுலியாக்கள் நாதாக்களுடைய நாட்டம் கொண்டு குதுபு நாயகத்தினுடைய உத்தரவு கொண்டு யா சையதி யா ரசூலல்லாஹி ஹுது பியதி என்று சொல்லக்கூடிய இந்த பைத்து சையதனா ரயீசுல் மலாயிகா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பு காதல் கொண்டு ஒரு மலக்கு நாயகர் திருமேனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது காதல் கொண்டு மலக்குமார்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேரன்பு காதல் கொண்டு இந்த காதல் காவியத்தை படித்து தந்தார்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த யா சையதி யா ரசூலுல்லாஹ்ங்கிற அந்த பைத்து உலகம் முழுவதும் ஓதப்பட்டு வருகின்றன என்பது நமக்கு தெரியும். என்றாலும் இந்த பைத்துக்கு ஒரு தமிழாக்கம் வேண்டும் என்று குதுப நாயகத்தினுடைய உத்தரவு கொண்டு அவுலியாக்கள் நாதாக்களுடைய நாட்டத்தை கொண்டு நாம் இதனுடைய தமிழாக்கத்தை நாம் உருவாக்கி இருக்கிறோம். மாஷா அல்லாஹ், இந்தியாவில் பல இடங்களில் எல்லா தியாரங்கள்லையும் போய் இந்த பைத்தை நாங்கள் படித்து அந்த அவுலியாக்களுடைய அருளை நாம் வாங்கியிருக்கிறோம். விளங்கிட்டா? அவுலியாக்களுடைய அருளை நாம் பெற்று இந்த பைத்து யாரெல்லாம் இதனுடைய தமிழாக்கத்தோடு படிக்கிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் துனியாவிலும் ஆகிரத்திலும் எல்லா நிஅமத்தையும் பரக்கத்தையும் அவுலியாக்களே நீங்கள் ஏற்படுத்தி தரணும், அதற்கான நசீபை நீங்கள் தரணும். இதை ஓதக்கூடியவர்கள் கியாம பரிந்தம் இதை ஓதணும். ஓதக்கூடிய எங்களுடைய வாரிசுகளுக்கும் எங்களுக்கும் முசீபத்துகள் எல்லாம் போகி எல்லா பரக்கத்தும் சலாமத்தும் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க மட்டுமல்ல, நாளை மறுமையிலும் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நாங்கள் போகிற நேரத்தில் யா சையதி யா ரசூலுல்லாஹி குதுபியதிங்கிற இந்த பைத்தை தமிழாக்கத்தோடு நாங்கள் போய் சொர்க்கவாசிகளாக படிச்சுட்டு போய் அல்லாஹுடைய லிகாவையும் கண்மணி நாயகமும் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய லிகாவையும் குதுபு நாயகம் எண்ணற்ற வலிமார்களுடைய திருக்காட்சியும் கண்டு தரிசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை இந்த யா சையதி யா ரசூலுல்லாஹ் படிச்சுட்டு போய் பார்க்கணும். அந்த பாக்கியத்தை இங்கே எல்லாருக்கும் தரணும்னு சொல்லி எல்லா வலிமார்கள்ட்டையும் துவா கேட்டதோடு நாகூர் ஷரீஃபில் போய் 3 நாள் நான் இருந்தேன். அங்கேயும் போய் ரவுதா ஷரீஃபில் இந்த பைத்தெல்லாம் படித்தேன். 3 நாளும் படித்து துவா கேட்டிருக்குது. இது ஓதக்கூடியவர்களுக்கெல்லாம் நாகூர் ஆண்டவர்களே எல்லா நாமத்தையும் பறக்கத்தையும் நீங்கள் வாரி தரணும்னு சொல்லி அவங்கள்ட்ட கேட்டிருக்குது. ஆகவே இப்போ நாகூர் தர்காலையும் ட்ரஸ்டி போர்டு நிர்வாகத்தில் அவங்கெல்லாம் யூசுப் ஆண்டவங்களோட வாரிசு தானே நிர்வாகம். அவங்க இதை பார்த்து இதை கொஞ்சம் அவங்க படித்து பார்த்து இந்த தமிழ் நல்ல அழகாக இருக்குது, இதை மாதிரி ஒரு டிரான்ஸ்லேட்டை நாங்கள் பார்க்கல, அதனால் இன்ஷா அல்லாஹ் இதை நாங்கள் பிரிண்டு போட்டு நாகூரில் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ரபியுல் அவ்வல் தலைப்புறையிலிருந்து நாங்கள் இதை அமுலாக்கத்துக்கு கொண்டு வருவோம். இனிமேல் நாகூர் தர்கா ஷரீஃபில் யா சையது யா ரசூலுல்லாஹ் படிக்கும் போதெல்லாம் இந்த தமிழாக்கத்தோடு தான் படிப்போம், நாங்கள் இதை ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நாகூரில் இதை நிர்வாகத்தால் இதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டோம். அதே மாதிரி காயல்பட்டணம் பல இடங்களில் இதை ஓதணும்னு சொல்லி மாஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவுலியாக்கள் நாட்டத்தை கொண்டு நம்மை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நாடி இருக்கிறதுங்கிறது பெரிய நாம. இன்னைக்கு நாம் எல்லாம் ஒன்றாக இருந்து இந்த யா சையதி யா ரசூலுல்லாஹ்ங்கிற இந்த பயத்தை கையில் வச்சுக்கிட்டு நாம் இருக்கிறோமே, நாளை மறுமையிலும் இதே அமைப்பில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹ்வுடைய லிகா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய லிகாவையும் குதுபு நாயகத்தினுடைய திருக்காட்சியும் அவுலியாக்கள் நாதாக்களோடு ஒன்றிருக்கக்கூடிய அந்த நிஅமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ரபியுல் அவ்வல் தலைப்பிறை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முபாரக்கான இந்த கொடி ஏறப்படக்கூடிய இந்த நேரத்தில் இந்த யாசையதை பைத்தையும் நாம் ஓதி ரசூலுல்லாஹை புகழ்ந்து நம்மளுடைய அத்தனை முராதுகளையும் ஹாசிலாக்கி தருவார்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ரசூலல்லாஹ் அல் மதத், யா ரசூலல்லாஹ் அல் மதத், யா ஹபீபல்லாஹ் அல் மதத், அல் மதத். கைரல் ஆலமீன். தப்புக்கு வாங்க லைனா. அல்லாஹும்ம ஸல்லி
صل على محمد والآل وصحبه وسلم. اللهم صل على محمد والآل وصحبه وسلم. اللهم صل على محمد والآل وصحبه وسلم. الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. يا سيدي يا رسول الله خذ بيدي، ما لي سواك ولا ألوي إلى أحد.
பெருந்தலைவர் கண்மணியே எம் கரத்தை பிடித்தருள்வீர். ஒப்பில்லா உம்மை என்றே எமை காக்க யாரும் இல்லை.
فأنت نور الهدى في كل قائنة، وأنت سر الندى يا خير معتمد.
சர்வ ஜீவன்களிலே நீர் நேர்வழி ஒளிமயமே, மகிழ்ச்சியின் ரகசியரே அது சிறந்த காவலரே.
وأنت حقا غياث الخلق أجمعين، وأنت هادي الورى لله ذي السدد.
சர்வ படைப்புகளை காக்கும் மெய் இரட்சகரே, இறை நேர்வழி நடத்துவதில் செம்மலே நீதியரே.
يا من يقوم مقام الحمد منفردا للواحد الفرد لم يولد ولم يلد.
மகாமே மஹ்மூதனோ புண்ணிய ஸ்தலம் தானிலே உறவில்லா மறையோனை காட்சி கண்ட மஹமூதரே.
يا من تفجرت الأنهار نابعة من إصبعه فروا والجيش بالمدد.
வீரல்களில் மதுர நீரை பொங்கச் செய்து தாகம் தணித்தீர், மறுமையில் தாகம் தீர்ப்பீர் வேந்தரே யா ஹபீபே.
إني إذا مسني ضيم يروعني أقول يا سيدا ساداتي يا سندي.
அநீதம் தொட்டு எம்மை அச்சமும் நிறைந்து விட்டால் நான் அழைப்பேன் எஜமானரே ஆதரவோ மன்னரே.
كل شفيعا إلى رحمن من زللي وامنع علي بما لا كان في خلدي.
எம் பிழைகள் பொறுத்திடவே வல்லோனிடம் பரிந்துரைப்பீர், நிரந்தர சுகசாந்தியே எமக்கருள்வீர் மாநபியே.
وانظر بعين الرضا لي دائما أبدا واستر بقول قدك سيري مدى الأبد.
பொங்கேடும் கருணை கண்ணால் எக்காலமும் பார்த்திடுவீர், உயர்மேகும் ஈகையினால் எம் கூரைகள் மறைத்திடுவீர்.
واعطف علي بعفو منك يشملني فإنني عنك يا مولاي لم أحد.
கருணை மிகு மன்னிப்புவை எம்மீது பொதிந்தருள்வீர். உம் காலடி சமர்ப்பணம் நான் என்றும் எம் எஜமானரே.
إني توسلت بالمختار أشرف ما رقى السماوات سر الواحد الأحد.
வானுலகம் உயர்ந்து சென்று ஹக்கை அடைந்தவரே, சீரிய பண்பாளரே, உம் பேருதவியம் நாட்டமே.
رب الجمال تعالى الله خالقه، فمثله في جميع الخلق لم أجد.
எழிலழகு உயர்ந்தவனாம் ஹக்கன் படைப்பினிலே சிரேஷ்ட ஒளிப்பிழம்பே உம் ஒப்புவமே எதிலுமில்லை.
خير الخلائق على المرسلين ذرا ذخر الأنام وهاديهم إلى رشده.
முன்னோர்கள் முர்சலினில் எம் உயிர்மை என்பரே, மானோடம் வசந்தம் பெற வழிகாட்டும் மாமணியே.
به اتجعت لعل الله يغفر لي هذا الذي هو في ظني ومعتقدي.
இறையோன் பிழை பொறுக்க உம் தயவை நாடுகிறேன். உள்ளத்தில் நற்திடனை தந்தருள்வீர் யா ஹபீபே.
فمدحه لم يزل دأبي مدى عمري، فحبه عند رب العرش مستندي.
ஜீவிதம் முழுவதுமே உம் புகழை தந்தருளும்.
அர்ஷுடைய நாயகனை காட்சி பெற்ற நன்னேசரே.
عليه أزكى صلاة لم يزل أبدا مع السلام بلا حصر بلا عدد.
காருண்ய நபிகள் மீது சலவாத்தை பொழிந்திடுவாய். அளவில்லா நற்சாந்தியே எக்காலமும் சொரிந்திடுவாய்.
والآل والصحب أهل المجد قاطبة بحر السماء وأهل الجود والمدد.
சங்கை உயர் கீர்த்தி மிக்க ஆலு அஸ்ஹாபு மீதும் வான் புகழ் நிறைந்த மக்கள் அனைவர்க்கும் கருணை செய்வாய்.
ثم الصلاة على خير البرية ما أتى إليه بوحي الله جبريل.
நலவுகளில் சிறந்தவராம் இறைவஹி தூதுவராம் சங்கை ஜிப்ரீலு மீதும் சலவாத்தை சொல்லிடுவாய்.
فيض الصلاة على خير الهدى جرى ما لا على البرق من آفاق نجمائه.
ரப்பை சலவாத்தாயும் செய்வாய் எம் நேர்வழி மாண்பாளராம் ராத்துல்லாஹ்வை தரிசித்த ஹபீபுல்லா அவர்கள் மீதாம்.
ரப்பே ஸலவாத் தாயிம் செய்வாய் எம் நேர்வழி மாண்பாளராம் ஸாத்துல்லாவை தரிசித்த எம் ஹபீபுல்லா அவர்கள் மீதாம்.
ரப்பை சலவாத்தாயும் செய்வாய் எம் நேர்வழி மாண்பாளராம் ராத்துல்லாஹ்வை தரிசித்த ஹபீபுல்லா அவர்கள் மீதாம்.
مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم.